Within this body, but Krishna is the proprietor of all bodies because he is sit, sitting everywhere. Uh, just like this house may be uh, owned by me or somebody else, that house may be owned by him, but the whole America is owned by the state. Similarly, when there is question of greatness, that is possible, that expansion. And because I cannot expand frog philosophy, therefore Krishna cannot expand. That is nonsense. We are thinking always in terms of my position. How it is possible for Krishna to expand? Because I cannot expand. What you are? What is your position? Why do you compare Krishna with you? Yes, Krishna can expand. So many examples are given. Don't think because you cannot expand, therefore Krishna cannot expand. That is the defect of nonsensical philosophy. They formally say God is great, but when actually to be accepted, he thinks, oh, how much great he should be. I cannot do this. How Krishna can do? But formally, oh, God is great. They have no idea how far God is great. But that he will find in Bhagavad Gita. Therefore, the super explains of the science of God. Akhilatma Purusa. If you want to know how God is great, then you have to take reference of this Vedic literature, no other literature.
Prabhupada, uh, we know that uh, in Divine Grace, Bhakti Siddhanta Saraswati always used to uh, sit very erect, and it's stated here in the Bhagavad Gita that one should sit erect. Will this aid us in our concentrating on chanting uh, japa if we try to concentrate, if we try to sit erect with our head and neck erect while chanting uh, our japa?
No, it doesn't require any sitting posture.
But if you can sit, it helps you. It helps you. If you can sit uh, straight like this, it will be very nice. You can help. Yes. You can concentrate even in chanting and hearing. Therefore, these, these, these things are required. But uh, we are not very much particular about this sitting. But he was
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது பகவான் எப்படியெல்லாம் விரிவங்கம் அடைகிறார், அதில் கடைசியாக நாம எல்லாம் ஆத்மா, ஆத்மா இந்த உடலுக்கு மட்டும் உரிமையாளன். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிறோம் நம்ம எல்லாரும். ஆத்மா இந்த உடலுக்கு மட்டும் உரிமையாளன். ஆனால் பகவான் எல்லா உயிர்களையும் வீட்டிருக்கிறார். அவரால் எல்லா இடத்துலையும் விரிவங்கம் ஆக முடியும். அதுதான் கிருஷ்ணர். இதான் வித்தியாசம். பகவானுக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, நாம நம்ம உடல்ல மட்டும் வீட்டிருப்போம், நம்ம உடலை மட்டும் தெரியும் நமக்கு. உதாரணமாக இந்த உடல் இருக்கு அப்படின்னா, இப்ப நமக்கு பசிக்குது அப்படின்னா, நமக்கு எனக்கு பசிக்குதுன்னா நான் தெரிஞ்சுக்கலாம். அதே இது உங்களுக்கு பசிக்குதுன்னா நான் தெரிஞ்சுக்கிற முடியாது. ஆனா பகவானால தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஏன்னா பகவான் எல்லோருடைய உடலையும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறதுனால அவரால் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். இதுதான் வித்தியாசம். நம்ம இந்த உடல்ல உள்ள உணர்வை மட்டும்தான் நாம பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனா பகவான் அப்படி இல்லை. அதனாலதான் அவர் விரிவங்கம். நம்ம என்ன நினைக்கிறோம், நான் விரிவங்கம் ஆக முடியாது, அதனால கிருஷ்ணர் எப்படி விரிவங்கம் ஆக முடியும் அப்படின்னு நாம எல்லாம் நினைக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால அவர் சொல்றார் தவளை தத்துவம் பாரு. தவளைனா இந்த கிணற்று தவளை. இப்ப கிணற்று தவளை பார்த்தீங்கன்னா அந்த கிணற்றுக்குள்ள என்ன இருக்கோ அந்த அளவு தான் அதை தெரிஞ்சுக்கொள்ளும். இப்ப அதே இது கடல்ல இருந்து ஒரு தவளை வருதுன்னு வச்சுக்கோங்க, கடல் தவளை நிலைமை வேற. ஆனா கிணற்று தவளை என்ன கேட்கும், உன் கடல் வந்து இவ்வளவு பெருசு இருக்குமா, இவ்வளவு தண்ணி இருக்குமா, இவ்வளவு ஆழம் இருக்குமா அப்படின்னு கேட்கும். ஏன்னா கிணற்று தவளைக்கு என்ன தெரியும், அந்த அளவு தான். அதனால பிரபு சொல்றார், கிணற்று தவளை தத்துவத்தில் இருக்காதீர்கள். ஏன்னா பகவானுடைய விரிவங்கம் எந்த அளவு செயல்படுது அப்படின்னா, அகிலாத்ம பூதா அப்படிங்கிறார். எல்லா ஜீவாத்மாவின் ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றேன்.
அதனால தான் சொல்றோம், நம்ம வந்து சாட்சின்னு சொல்லுவோம். பிரபுபாதர் அடிக்கடி உதாரணம் சொல்லுவார். ஒரு மரத்துல ரெண்டு பறவை இருக்கும். ஒரு பறவை உண்ணும் பறவை, ஒரு பறவை சாட்சி பறவை. உண்ணும் பறவை என்ன பண்ணுது? அது தனக்கு தேவையானதை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா சாட்சி பறவை அது செய்யற செயலுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிறது. அதான் பகவான். ஸோ அவனால எவ்வளவோ விரிவாங்கம் பண்ண முடியும். அது எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சாஸ்திரங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் பிரபுபாதர் வந்து சாஸ்திரங்களை நாம கேட்கணும், படிக்கணும் அப்படின்பார். ஏன்னா நம்ம அறிவுனாலேயோ நம்மளுடைய மனக்கற்பனையினாலேயோ இதை நாம புரிந்து கொள்ள முடியாது. ஏமா நம்மளுடைய அறிவோ நாலு விதமான குறைபாடுகளுக்கு உட்பட்டது. ஆனால் சாஸ்திரங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பகவானால எல்லா இடத்துலையும் உள்ளேயும் புறமும் போக முடியும். அதனாலதான் இங்க வந்து சொல்றார் பிரபுபாதர் வந்து அழகா சொல்றார். அதுக்கு நல்ல உதாரணம் சொன்னார். இப்ப நம்ம வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீடு வந்து நமக்கு சொந்தம். இப்ப நம்ம இந்தியாவில இருக்கோம், இந்தியாவில ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீடு நமக்கு சொந்தம். ஆனா மொத்த இந்தியாவும் அரசுக்கு சொந்தம். நமக்கு வீடு எல்லாமே மேலே உள்ள மூணு அடி மட்டும்தான் நமக்கு சொந்தம். மூணு அடிக்கு கீழே போனுச்சுன்னா அது நமக்கு சொந்தமே கிடையாது சட்டப்படி. ஆனா நம்ம வீடு நமக்கு சொந்தம் தான். ஆனா மொத்த இந்தியாவும் எதுக்கு சொந்தம்? அரசுக்கு சொந்தம். அதே மாதிரிதான் இங்க பகவான் இந்த உடலுக்கு நாம் சொந்தம், எல்லாருடைய உடலுக்கும் பகவான் சொந்தம். ஏன்னா பகவானாலே விரிவங்கம் ஆக்க முடியும். எவ்வளவு நேரம் விரிவாக்கம் ஆக்க முடியும்? அதுக்கு வந்து பல நிகழ்ச்சிகள் வந்து நம்ம இதுல பார்க்கலாம். நம்ம பாகவதத்துல வந்து பிரம்ம விமோக லீலையில பாக்குறீங்கன்னா, ஆஹ் பகவான் வந்து இங்க சிறு பிள்ளையாக இருக்கும்போது அப்ப பிரம்மதேவருக்கு என்ன வந்துடும்? ஆஹ் யார் இவரா கடவுள் பகவான்? அப்ப இவருக்கு கொஞ்சம் அகங்காரம் வந்துடும். யாருக்கு? பிரம்மதேவருக்கு. அப்ப அவர் உடனே அவரை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி என்ன செய்வார்? அவரு இவங்க ஓட்டிட்டு வரக்கூடிய அந்த இடைச்சிறுவர்கள், பசுமாடுகள், கண்ணுக்குட்டிகள் எல்லாம் எடுத்துட்டு அவர் போயிடுவாரு. யாரு? பிரம்மதேவர் எடுத்துட்டு போயிடுவாரு. பகவான் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கும் போது அப்ப பகவான் நினைச்சு பார்ப்பாரு, ஒண்ணுமே இருக்காது. அப்ப அவருக்கு தெரியும், ஏன்னா பகவானுக்கு எல்லாரும் தெரியும். அப்ப அவருக்கு இவர் தான் எடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப என்ன செய்வார்? அதே கோபியர்கள், அதே மாடுகள், அதே கண்ணுக்குட்டிகள் மாதிரியா பகவான் விருவங்க ஆயிடுவார். இப்ப எத்தனை மாடு, எத்தனை கண்ணுக்குட்டி, எத்தனை இடைச்சிறுவர்கள் வந்தாங்களோ அதே அளவு அவர் விருவங்க ஆகி அதே மாதிரியே போயிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு வருஷம்னா அவருக்கு ஒரு நாள் பிரம்மதேவருக்கு. அவர் ஒரு நாள் அங்க அடைச்சு வச்சுட்டு மறுநாள் வந்து வெளியே இருந்து பார்ப்பாரு. அதே கண்ணுக்குட்டி, அதே மாடு, அதே இடைச்சிறுவர்கள் இங்கே போயிட்டு இருப்பாங்க.
அப்பதான் அவரால் உணர முடியும். ஆஹா, ஏன்னா இது யாருனாலதான் செய்ய முடியும்? பகவான் ஒருத்தர்னாலதான் செய்ய முடியும். அதனாலதான் நம்ம இந்த பாகவதம் பகவத்கீதை உள்ள இதை நிகழ்ச்சி படிக்கணும். அதுல பிரம்ம விமோக லீலையில வந்து நம்ம அழகா தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்ப அந்த இடைச்செருவுகள் மாதிரியாவே அப்படி அதை காட்டிலும் ரொம்ப அழகா இருப்பார். அப்ப எல்லா கோபியர்களும் அந்த கண்ணுக்குட்டி மேல அவ்வளவு அன்பை செலுத்துவாங்க. ஏன்னா சாட்சாத் கிருஷ்ணரே வர்றாரு. இது யாரால முடியும்? ஆஹ் கிருஷ்ணனாலதான் முடியும். அதனாலதான் பிரபு சொல்றார், கிருஷ்ணனால விரிவங்கம் அடைய முடியும், நம்மளால விரிவங்கம் அடைய முடியாது. ஆனா நம்மளை எண்ணிக்கொண்டு நாம கிருஷ்ணரை எண்ணி பார்க்க கூடாது, அது முட்டாள்தனம். அது யார் செய்வானா? மூடர்கள், அயோக்கியர் செய்வான்னு சொல்லி சொல்லுவார். அதனால கிருஷ்ணனுடைய நிலை வேற, நம்முடைய நிலை வேற. இந்த பக்தர்கள் அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் உட்கார்ந்து நேர உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவார் அப்படிங்கிற பத்தி கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பிரபு அப்ப அது அப்படி ஒன்றும் பண்ணணும் அவசியம் இல்லை, நீங்க எந்த சூழ்நிலையும் பண்ணலாம். ஆனா நேரா இருந்து பண்றது இன்னும் ரொம்ப நல்லது. நேரா இருந்து பண்றது நம்ம அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. அவர் வந்து பிரம்மச்சாரி சன்னியாசி, அவரால் அந்த மாதிரி அவர் இது பண்ணியிருக்கலாம். ஆனா நம்ம அப்படித்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா அப்படி பண்ணுனா உங்களுடைய கவனம், அதாவது பக நாமத்துல மேல நம்ம கவனம், நம்ம சொல்றது கேட்கறது. ஏன்னா நாமத்துல ரொம்ப முக்கியம் என்ன, நாக்கு சொல்லணும், காது கேட்கணும், அது ரொம்ப முக்கியம். நான் நாம ஜெபம் பண்ணேன்னு சொல்லிட்டு மனசுலயே நான் சொல்றேன் அப்படி நம்ம எதுவும் செய்யக்கூடாது. நம்ம எல்லாருமே நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். நம்முடைய காது கேட்கிற அளவுக்கு சொல்லணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. ஸோ நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். அதனாலதான் நம்ம காலையில பிரபுபாருடைய லெக்சர்ஸ் நம்ம வந்து போடுறோம், அது ஸ்டாண்டிங் போடுறோம். ஏன் போடுறோம்? நாம நான் அவருடைய வாய்ஸ் நமக்கு காதுல கேட்கணும். அதுவும் தூய பக்தருடைய வாய்ஸ் நம்ம காதுல கேட்கணும். அதனாலதான் பக்தர்கள் எல்லோரும் இந்த மாதிரியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம க கவனம் சிதறாது. நேராக உட்கார்ந்து நம்ம ஜெபம் பண்ணும்பொழுது நாக்கு சொல்ல காது கேட்க, அப்ப ஜபத்தினுடைய அந்த தரம் கூடிடும். ஏன்னா ஜபம் நம்ம பண்ணணும், ரொம்ப தரமா பண்ணணும், குற்றம் இல்லாமல் பண்ணணும். அதனால இங்கே இரண்டு பாயிண்ட் சொல்றாரு. பகவானுடைய விரிவங்கம் பூர்ணமானது. அதே மாதிரியா நம்மளோட அவரை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய, இது ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் இப்ப நான் கடவுள், நீயும் கடவுள், எல்லாரும் கடவுள் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நாம எப்பவுமே கடவுள் ஆகவே முடியாது. பகவான் பகவான் வேற, ஜீவாத்மா வேற. ஜீவாத்மா நிலை என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு பிரபுபாதர் ரொம்ப அழகா சூப்பரா விளக்கியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா.
ஆ?
யார் பிரபு அனுப்பி சங்கினி கோபி தேவி
யாரு? சங்கினி கோபி தேவி மாதாஜி
நகரம்
மணிநகரம் அவங்க டிவோட்டி போல.
ஃபயர் ஆக்சிடென்ட்.
அவர் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஐசியூல இருக்காங்களாம். ஸோ நம்ம எல்லாரும் அவங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரேயர்னா என்னன்னு சொன்னா, நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், அது வந்து பகவானுடைய இஷ்டம். நாம போய் பகவானை வந்து கம்பல் பண்ண முடியாது. இப்ப சொன்னார்ல, பகவானுடைய நிலை என்ன, நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெளிவா சொல்லிட்டார். ஆனா பகவான் பார்த்து யாரை வேணா காப்பாற்றலாம். பாகவதத்துல வரும், பகவான் பார்த்து யாரை காப்பாற்ற நினைச்சானா யாரை அவங்க கொல்ல முடியாது. பகவான் பார்த்து யாரை கொல்ல நினைச்சா யாரை அவரை காப்பாற்ற முடியாது. பட் நம்ம கையில ஒண்ணே ஒண்ணு இருக்கு, என்ன? ப்ரேயர். அந்த ப்ரேயர் நம்ம செய்யலாம், அது அவருடைய இஷ்டம். ப்ரேயர் நோக்கமே அதான். நான் அவர் காப்பாற்றனே நம்ம சொல்லக்கூடாது, அது அவருடைய இஷ்டம்.
ஆ.
பட் அவங்க எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். அது ஃபாஸ்டிங் நாளைக்கு இப்போ பிரேக்கிங் வந்து ஒன்பதே காலுக்கு மேலே, ஒன்பது பதினாறுக்கு மேலே, ஒன்பது பதினாறு டு பத்து காலையில் எதுவும் இல்லை.
ஒன்பது பத்து.
காலையில் நீங்கள் மற்றபடி பழம் ஏகாதசி சாப்பிட சாப்பிட்டுக்கலாம். பிரேக் பண்ணுறது ஒம்பது பதினாறுக்கு மேலே பத்து மணிக்குள்ள நீங்கள் எல்லாரும் பிரேக் பண்ணிக்கலாம். எல்லாரும் சண்டேனா கோயிலுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சண்டேனா இனிமேல் எல்லாரும் கோயிலுக்கு வர்றதுக்கு தயவு.